வணக்கம் நண்பர்களே, ஈரோட்டிலிருந்து உங்கள் கோபையா பேசுகிறேன். Astro Tamizha யூடியூப் சேனல் நேயர்களுக்கு என் வணக்கங்கள். யாருக்கு அதிர்ஷ்டம், அதாவது திடீர் அதிர்ஷ்டம் அல்லது பணக்காரர் ஆகிறார்கள், அல்லது அவர்கள் ஆவதற்கு என்ன வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சப்ஜெக்டில் இப்போ பேச போகிறோம். இப்போ பொதுவாக ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படின்னா 11ஆம் பாவம், வருமானம் அப்படின்னா 2ஆம் பாவம், அதிர்ஷ்டம்னா 5ஆம் பாவம். இப்போ யார் யாருக்கெல்லாம் இப்போ மேச லக்னக்காரங்க அல்லது மேச ராசிக்காரங்க அப்படின்னா சுக்கிரன், சூரியன், சனி இந்த காம்பினேஷனோட குருவின் தன்மை இருந்ததுன்னா அவங்க திடீர் அதிர்ஷ்டமாக அல்லது திடீர் உழைப்புனாலேயோ அல்லது ஏதாவது ஒரு காரணத்தினால இந்த திசா புத்தி நடக்கிறப்போ அவங்க ஒரு பெரிய லைஃப்பில் ஒரு ஏர்னிங் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள் கிடைக்கிது. பொதுவாகவே பணம் தான் ஒருத்தருடைய உயர்வுகளை நமக்கு மெயினான ஒரு விஷயங்களை சொல்லுது. இப்போ பணத்துக்கு உண்டான கிரகங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு குரு, பெரிய பணம், கோடி. இரண்டாவது சுக்கிரன், அது லட்சம். மூன்றாவது சந்திரன். சந்திரன்னா அது சில்லறை பணம், தினம் வரக்கூடிய பணம் அப்படி இல்லை, நித்திய வருமானத்தை கொடுக்கக்கூடியது. சந்திரன் ஒருவருக்கு நல்லா இருந்தால் டெய்லி பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் திருப்பதியில் சந்திரன் ஸ்தலம் டெய்லி பணம் கொட்டிக்கிட்டே இருக்கு, டெய்லி பணம் கொட்டிக்கிட்டே இருக்கு. அப்போது ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் 6, 8, 12 இருந்து அல்லது பாதகம் நீசம் இருந்து இந்த குரு சுக்கிரனும் சேர்ந்து 6, 8, 12 பாதகம் நீசமாக இருந்ததுன்னா அவங்க பணக்காரர் ஆவதற்கு பல தடைகள் இருக்கிறது, அல்லது அதிர்ஷ்டத்தை அடைவதற்கு அல்லது பணத்தை அடைவதற்கு பல தடைகள் இருக்கிறது. இதுவே இந்த காம்பினேஷனில் குரு, சுக்கிரன், சந்திரன் இந்த மூணு தான் பணத்துக்குரிய கிரகம். இது நல்லா இருக்குது. அவங்க ஜாதக பிரகாரம் ஒரு 2ஆம் இடத்துலையோ 5ஆம் இடத்துலையோ 4ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ லக்னத்திலேயோ இருந்தால் அவங்க ஒரு நாள் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு கோடீஸ்வரங்கிற ஒரு அந்தஸ்தை அடைவார்கள். இவங்க உழைச்சி தான் அடையிறாங்கன்னு இல்லை, இவங்க உழைச்சி தான் அடையிறாங்கன்னு இல்லை, எப்படியும் அடைவார்கள், அதில் எந்த மாற்றமுமே இல்லை. அதுலேயும் பொதுவாக குரு சுக்கிரன் காம்பினேஷன் நல்ல அமைப்புகளை கொடுக்குது. ஏன்னா சுக்கிரன்கிறவன் மனைவி, குருங்கிறது பணம். இப்போ மனைவிட்ட பணம் இருக்கும், குருன்னா குழந்தை, சுக்கிரன்னா பணம், குழந்தைகிட்டையும் பணம் இருக்கும். குருனா ஜீவன், சுக்கிரன்னா பணம், வசதி, ஜாதகருக்கும் வசதி கிடைக்கும். இந்த குரு சுக்கிரனோட காம்பினேஷன். அதே சந்திரன் சேர்ந்தால் நித்தியமான வருமானம். அது பெரிய வருமானங்கிறது இல்லை, டெய்லி வருமானம் வருவதற்கு இந்த சந்திரனோட வாய்ப்புகள் வேணும். அப்போது இந்த குரு சுக்கிரன் காம்பினேஷன்லாம் இருக்குது சார், சந்திரன் எனக்கு நல்லா இருக்குது சார், பட் எனக்கு இன்னும் வருமானம் வரல சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு திசாவினுடைய நடப்பு நல்லா இருக்கணும். திசா நல்லா நடந்ததுன்னா, இந்த குரு திசையோ சுக்கிர திசையோ அல்லது சந்திர திசையோ பாதகம் இல்லாமல் அல்லது 6, 8, 12 அதிபதிகளினுடைய சேர்க்கை இல்லாமல் நடந்ததுன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இப்போ குருவை கோடீஸ்வரன் சொல்லிட்டோம், குருவை கோடீஸ்வரன் சொல்லிட்டோம். குருவோட சேர்ந்த கிரகங்கள்லாம் என்ன பண்ணும், இதை நீங்கள் பார்க்கணும். இப்போ குருவோட செவ்வாய் இருக்குது, நிலத்தினால் இவன் வருமானத்தை, நிலத்தினால் அதிர்ஷ்டத்தை அடைவான் அப்படின்னு அர்த்தம். குருவோட சனி இருக்குது, தொழில்னால் அதிர்ஷ்டத்தை, தொழில்னால் வருமானத்தை அடைவான், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் குருனால. இப்போ குருவோட சந்திரன் இருக்கு, நீரினால் பேச்சினால் அதிர்ஷ்டம் அடைவான், திடீர் பணங்களை அடைவான். குருவோட சூரியன் இருக்கு, திடீர் புகழ். இதுதான் சிவராஜ யோகம்னு சொல்கிறான். திடீர் புகழ், பெரிய அந்தஸ்து, பெரிய பணக்காரத்தன்மை, திடீர் அதிர்ஷ்டம், இதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா கலைஞருக்கு கூட அவர் கடகலக்கணம் 5ல் குரு இருக்குது, நேர் 7ஆம் பார்வையை சூரியனை குரு பார்க்கும், லக்னாதிபதியான சந்திரனையும் பார்க்கும், அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு என்ன ஆகுது, குருவின் தன்மை. பாருங்கள், நம்ம தமிழக முதல்வர் மிகப்பெரிய கொடி நாட்டிய முதல்வர் 2 பேர். ஒன்று ஐயா கருணாநிதி ஐயா அவர்கள், இன்னொன்று அம்மா ஜெயலலிதா அம்மா. ரெண்டு பேர்த்துக்குமே லக்னத்தையும் குரு பார்க்கும், லக்னாதிபதியையும் குரு பார்க்கும். இந்த ரெண்டையும், லக்னத்தையும் சந்திரனையும் குரு பார்க்கும். இந்த ரெண்டு பேர்த்துக்குமே லக்னம் ராசி இவைகளை குரு பார்க்கறது கோடீஸ்வர தன்மையை கொடுக்குது. அப்போ குருவினோட சேர்ந்து ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, குருவின் பார்வையில் ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, இதோடு சேர்ந்து வேறொரு சுப கிரகமான சுக்கிரன் அந்த கிரகத்தை பார்த்துச்சுன்னா இன்னும் பல மடங்கு அவங்களுக்கு ஐஸ்வர்யங்களை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போது அடுத்தது குரு சூரியன் இருந்தாலும் இந்த காம்பினேஷன் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குது. அரசியலில், அரசாங்கத்தில், அல்லது புகழில், அல்லது நகை தொழிலில், அல்லது ஒரு பெரிய ஏஜென்சிஸில் கொடுக்குது. அதே மாதிரி குருவோட புதன் இருந்தால் படிப்புனால் கணக்குனால் மிகப்பெரிய வெற்றிகளை அந்த ஜாதகர் அடைவார். அதே மாதிரி குருவோட சுக்கிரன் இருந்தால் மனைவி வந்ததுக்கு பின்பு வெற்றி. நீங்கள் குரு சுக்கிரன் இருக்கிறவங்க எல்லாரும் நல்ல வெற்றியாளர்களாக இருப்பாங்க. ஒன்று, அவங்க பெண் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வெற்றி அடைவாங்க. அப்படி இல்லைன்னா மனைவி வந்ததுக்கப்புறம் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி குருவோட ராகு இருக்குது, குருவோட ராகு இருக்குது அப்படின்னா அவங்களும் பெரிய பணங்களை அடைவாங்க. ஆனால் ரொம்ப போராட்டத்திற்கு பின்பு அடைவாங்க. குருவோட கேது இருந்ததுன்னா அது வந்து கோடீஸ்வர யோகம்னு சொல்கிறான், கடங்கார யோகம்னு சொல்கிறான். குரு கேது இணைவு இப்போ 83 செப்டம்பருக்கு மேலே விருச்சிகத்தில் குரு கேது இணைவு இருக்கும். அவங்க ஜாதகம் வந்து கோடீஸ்வர ஜாதகம், ஒரு கோடியை கொண்டு போய் அடையும். ஆனால் பேங்கில் வேலை பார்ப்பாங்க. அவங்களும் டெய்லி கோடி என்றாங்கல்ல, கோடிக்கணக்கில் பணம் என்றது பேங்க்கில் வால்ட்டில் வேலை பார்க்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களும் கோடியை அடையிறாங்க. ஆனால் அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதில்ல. இந்த குரு கேது உடையவங்க மட்டும் கடனே வாங்கக்கூடாது. கடன் வாங்காமல் இருந்தால் அவங்க வாழ்க்கையில் ஒரு நாளாவது ஒரு கோடிங்கிற ஒரு அமைப்பை நிச்சயம் பெறுவார்கள் நண்பர்களே. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இதெல்லாம் பெரிய பணம். சரி சார், அன்றாடம் ஒரு லட்சமாவது எனக்கு அந்தளவுக்கு தான் யோகம் இல்லை, குரு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறாரு. அடுத்து சுக்கிரனை பிடிச்சிக்கோங்க. சுக்கிரன் எந்த கிரகத்தோடெல்லாம் சேருதோ, சுக்கிரன் சூரியனோட தான் இருப்பார் மேக்சிமம் முன்பின்ன. அப்போது சூரியனோட சுக்கிரன் அஸ்தமனமாகாமல் இருக்கணும். அஸ்தமனம் ஆச்சுன்னா அந்த சுக்கிரனுடைய வலிமை குறைவு. அஸ்தமனமாகாமல் சூரியனுக்கு நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமாக நல்ல வருமானங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சொகுசு இருக்கும். இப்போ சூரியனோட சுக்கிரன் இருந்ததுன்னா சொகுசு, தந்தை சொகுசாக இருப்பார், தந்தைக்கு சொத்து இருக்கும், தந்தைக்கு ஒரு நல்ல அழகான முகம் இருக்கும், நல்ல ஒரு வாய்ப்புகள் தந்தையே உருவாக்கி கொடுப்பார், புகழ் கிடைக்கும், ஜாதகருக்கு நல்ல ஒரு வீடு கிடைக்கும், ஒரு அழகான கார். சூரியன்னா வாகனம், சுக்கிரன்னா வந்து கார், இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு அழகான வாகனத்தை கொடுக்கும். அதே மாதிரி சுக்கிரனோட சந்திரன் இருக்குது அப்படின்னா இது ஒரு தோஷம். எப்படிப்பட்டதுன்னா, பொதுவாக வந்து சுக்கிரன் சந்திரன் அம்மாவுக்கு வசதி வாய்ப்புகளை கொடுக்குது. ஆனால் மனைவி வாழ்க்கையில் ஒரு பழியையோ ஒரு தொந்தரவுகளையோ கொடுக்குது. சுக்கிரன்னா பணம், சந்திரன்னா தேயறது. சந்திரன் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருந்தாலும் அது ஏற்ற இறக்கமாக தான் அவங்க வாழ்க்கை இருக்கும். ஏன்னா சந்திரன் 15 நாள் வளர்றாரு, 15 நாள் தேயிறாரு. அப்போது இந்த சுக்கிரன்கிற பணத்தை சந்திரன் போய் செலவு பண்ணுவார். மறுபடியும் தேய்பிறையில் பிறந்திருந்தால் அதிகமாக செலவாயிட்டே போகும். வளர்பிறையில் பிறந்திருந்தால் பணம் சேரும். ஆனாலும் தேய்பிறையும் வளர்பிறையுமாக தான் அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சுக்கிரனோட உங்களுக்கு செவ்வாய் சேர்ந்திருந்தால் அது அழகான வீடுகள்னால வாகனங்கள்னால பெரிய வருமானங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சுக்கிரன் தான் திரைத்துறைங்க. சுக்கிரன் தான் திரைத்துறை. சுக்கிரன் செவ்வாய்னா சண்டை கலைஞர்னு அர்த்தம். சுக்கிரன் சந்திரன்னா அம்மாவை பற்றி படம் எடுக்கிறதுன்னு அர்த்தம். சுக்கிரன் சூரியன்னா அரசியல் படங்கள்னு அர்த்தம். சுக்கிரன் வந்து போய் புதனோடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. புதன்னா நகைச்சுவை படம்னு அர்த்தம். புதன் இப்போ ஒரு டைரக்டர் வந்து கேட்குறாரு, சார் நான் எந்த படம் எடுத்தால் வின் பண்ணலாம்? அவர் ஜாதகத்தில் சுக்கிரனோட என்ன கிரகம் இருக்கோ, சுக்கிரன் தான் திரைத்துறையை சொல்கிறது. சுக்கிரனோட எந்த கிரகம் இருக்கோ அதை எடுத்து அவர் வின் பண்ணுவார். அப்போ சுக்கிரனோட புதன் இருக்குது, நகைச்சுவை படத்தை எடுத்தால் வின் பண்ணுவார். சுக்கிரனோட குரு இருக்குது, ஒரு ஆன்மீகமான படங்களை எடுத்தால் வின் பண்ணுவார். பணம் சம்மந்தப்பட்ட கதை, திடீர்னு ஒரே நாளில் கோடீஸ்வரன் நகரார் அண்ணாமலையில், அப்படி படம் எடுத்தால் உடனே அவர் என்ன ஆவார், டைரக்டரும் கோடீஸ்வரன் ஆயிடுவார். என்ன காரணம்? அவருக்கு ஜாதகத்தில் சுக்கிரனோட குரு இருக்குது, ஒரே நாளில் பணக்காரன் ஆகிறது. அது சுக்கிரன் குரு தான். அதுக்கடுத்து சுக்கிரனோட சனி இருந்ததுன்னா இவங்க தான் வந்து பணத்தை கொடுத்து கொடுத்து வாங்குறவங்க. தொழிலே பணத்தொழில், எண்ணெய் தொழில், இந்த மாதிரி விஷயங்களில் பண்ணுறவங்க. அல்லது திரைத்துறை தொழில் சுக்கிரன் சனி. அல்லது இந்த சனிங்கிறது என்னது, இருட்டு படங்கள் எடுக்கிறது, சின்ன திரை எடுக்கிறது, இதெல்லாம் கூட இவங்களுக்கு நல்ல வருமானங்களை கொடுக்கும். இப்போ சில மணிரத்னம் படம்லாம் பார்த்திங்கன்னா இருட்டிலேயே தான் அவர் எடுப்பார். அது சுக்கிரனோட சனி சேர்ந்தால் அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் அது இருக்கும். சுக்கிரனோட ராகு பெரிய மேக்கப், ராகு பிரம்மாண்டம். சுக்கிரனும் ராகு சேர்ந்தால் திடீர்னு ஒரு நாளைக்கு ஒரு பணக்கார அமைப்பு கிடைக்கும். ஜெயலலிதா அம்மாவுக்கு சுக்கிரனுக்கு அடுத்து ராகு இருக்குது. அப்போ அவங்க கலைகள், கலை, நாட்டியம் இதிலெல்லாம் வெற்றி பெற்று அதில் பெரிய பணத்தையும் அவங்க அடைஞ்சாங்க. ஃபுல் மேக்கப் அது எப்பவுமே ராகு வந்து ஃபுல் மேக்கப்பு, திரைத்துறை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயங்கரமாக இருக்கும். அதில் சுக்கிரன் சேரும்போது இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த தறி தொழில்கள், துணி தொழில்கள் இதெல்லாமே நடக்கும். சுக்கிரனோட கேது சேர்ந்தால் வருமானம் குறையும்.
சின்ன சின்ன வருமானங்களாக வரும். இப்போ என்ன பண்ணணும், சின்ன சின்ன இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி இதெல்லாம் தான் ஒரு வாய்ப்பு. சுக்கிரன் கேது யூடியூபர்ஸ் சின்ன சின்ன நிகழ்ச்சிகளை போடுறாங்க, சின்ன சின்ன நிகழ்ச்சிகளை போடுறாங்க, ஆனால் மிகப்பெரிய வெற்றியை பெறுறாங்க. ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் அதிர்ஷ்டங்களை இயக்க முடியும். அப்போ சந்திரன் இருக்கார், சந்திரன் வந்து நித்திய வருமானம். அப்போ நித்திய வருமானம் எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் அது சம்பந்தமான வருமானத்தை சந்திரன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். சந்திரன் சூரியன்னா கவர்மெண்ட் சார்ந்தது, வாகனம் சார்ந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். சந்திரன் செவ்வாய் அப்படின்னா நிலம் சார்ந்ததில் அல்லது மெடிசன் சார்ந்ததில் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும், அரசியலில் வந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சந்திரன் புதன்னா ஆட்டோமேட்டிக்காக டீச்சிங் இந்த மாதிரி விஷயங்களில், வக்கீல், இந்த மாதிரி ஜோதிடர், இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் சந்திரன் புதன் யாருக்கு காம்பினேஷன் இருந்தாலும் அவங்களாம் ஜோதிடம் கற்றுக்குவாங்க, கணக்கில் நம்பர் 1 இருப்பாங்க. அதே மாதிரி சந்திரன் சனி இருந்தால் இன்ஜினியரிங் படிப்பாங்க, பார்த்த தொழிலுக்கு மாற்றி பண்ணுவாங்க, படித்த படிப்பு ஒன்று பார்க்குற தொழில் ஒன்றா இருக்கும். சந்திரன் குரு இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக பட்டு, தங்கம் இந்த மாதிரி விஷயங்கள் இதுலையெல்லாம் கூட இவங்க நல்லா பணத்தொழில் இதுலையெல்லாம் அவங்க கொடுத்து வாங்குவாங்க. சந்திரனோட சுக்கிரன் சேர்ந்ததுன்னா அது கொஞ்சம் சிரமமான காரியம், நிறைய பண இழப்பு வரும். சந்திரனோட சனி சேர்ந்ததுன்னா தொழில் சார்ந்த அனைத்து விஷயங்கள்னாலே அவங்க ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் சந்திரனோட ராகு சேர்ந்ததுன்னா ராகுவுக்கும் சந்திரனுக்கும் கொஞ்சம் ஆகாது, அவங்க மனசு எல்லாமே பிரம்மாண்டமாக யோசனை பண்ணும். சந்திரன் ராகு திரும்ப திரும்ப ஒரே செயலை செய்யும். வெளிநாட்டின் மூலியமாக கூட வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும், பெரிய திரை மூலியமாக கிடைக்கும். அதே சமயம் உணவு சார்ந்த தொழில்கள் மூலியமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அசைவ உணவு விரும்பக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சந்திரனோட கேது சேர்ந்த விதவை யோகம். அப்போ அவங்க வீட்டில் யாருக்காவது ஒருத்தர் விதவை இருக்கக்கூடிய அமைப்போ அல்லது தந்தையின் ஆயுளுக்கு ஒரு கண்டம் இருக்கக்கூடிய அமைப்போ இதெல்லாம் இருக்கும். கேதுங்கன்னா சின்ன சின்ன வக்கீலாக இருக்கிறது, பேசியே ஜெயிக்கிறது, நூல் தொழில்கள் இதெல்லாம் இருக்கும், விவசாயம் இருக்கும். ஏன்னா சந்திரன் நீர், கேது சொட்டு நீர் பாசனம். அப்போ சந்திரன் கேது உடையவங்க திடீர் அதிர்ஷ்டமாக அவங்க நிலத்தில் சொட்டு நீர் பாசனம் போட்டால் நல்ல வருமானத்தை ஏர்னிங் பண்ணக்கூடிய அமைப்பு கட்டாயம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லை நண்பர்களே, இந்த மாதிரி எனக்கு வரல, திடீர் அதிர்ஷ்டம் வரல அப்படின்னா உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டத்துக்கு உண்டான இடம் 8. என்ன சொல்கிறது? என்ன சார் 8ஆம் நம்பரை நீங்கள் வந்து தப்புங்கிறீங்க, 8ஆம் நம்பர் இருக்கக்கூடாதுங்கிறீங்க, 8ஆம் நம்பரில் போகக்கூடாதுங்கிறீங்க. ஆனால் திடீர் அதிர்ஷ்டம் தர்றது 8ஆம் இடம்தான். அப்போ அந்த 8ஆம் பாவம் சம்மந்தமாக தான் அடுத்த வகுப்பை நான் எடுக்க போகிறேன். அந்த 8ஆம் பாவம் தான் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. 8ஆம் அதிபதி உங்களுக்கு நல்லா இருந்தார்னா உங்கள் லைஃப்பில் திடீர் அதிர்ஷ்டம் ஒரு நாளேனும் வந்தே தீரும். அதில் எந்த மாற்றமுமே இல்லை.
அதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, இதில் தான் இந்த காத்தல், அழித்தல், படைத்தல் இதெல்லாம் வருது. விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு ஒரு நாள். இப்போ நிறைய பேர்த்துக்கு பணம் வேணும்னு கேட்குறீங்க. பணம் வேணும் அப்படின்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நாளில் பெருமாளை போய் கொடிமரத்தோடு இருக்கக்கூடிய கோயிலில் 27 முறை வெளி பிரகாரத்தை சுற்றி வந்து பெருமாளை வழிபட்டு வந்தீங்கன்னா 27 முறை பெருமாளையும் கொடிமரத்தோடு சேர்ந்து சுற்றணும். வெறும் கொடிமரத்தை சுற்றக்கூடாது, பெருமாளையும் சேர்த்து சுற்றிட்டு வந்து வெளியில் வந்து ஏதாவது உங்களால் முடிஞ்ச தானங்களை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன? உங்களுக்கு எல்லாம் திடீர் அதிர்ஷ்டம் வேணும், பணம் வேணும், நினச்சது நடைபெறணும், கடுமையான கஷ்டம், கொடுமையான வாழ்க்கை, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நீங்கள் வந்து முன்னெடுத்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அது என்ன சார் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா, வைகாசி மாதம் 1ஆம் தேதி, அதே சமயம் வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, மாசி மாதம் 1ஆம் தேதி எல்லாம் தமிழ் மாதம் 1ஆம் தேதி, அதாவது வைகாசி மாதம் 1ஆம் தேதி, ஆவணி மாதம் 1ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, மாசி மாதம் 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு பேர். கணவன் மனைவி பிரச்சனையா, கடன் பிரச்சனையா, வருமானம் இல்லையா, ஏண்டா வாழ்க்கைன்னு இருக்குதா, பக்கத்தில் இருக்கிற பெருமா கோயிலுக்கு போய் 27 முறை கொடி கம்பத்தோடு சேர்த்து அந்த பெருமாளை ரவுண்ட் பண்ணுங்க. கட்டாயம் 4 விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ளார உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து போயிடும். நீங்கள் மிகப்பெரிய கஷ்டங்கள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பு. சரி, இது என்னங்க விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு லாஜிக் வேணும் இல்லையா? பொதுவாக விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நாம் எப்படி கணக்கிடுறது அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் சில சில மாதங்களில் மட்டும் முத நாளே விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்துடும். அது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. சூரியன் போய் இப்போ ஒரு மாதம் சித்திரையிலிருந்து வைகாசிக்கு போகிறார் அப்படின்னா, நீங்கள் ரிஷபத்தில் சூரியன் ஒரு கலை எடுத்து வைக்கிற அந்த நேரம் இப்போ வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைட்டு 7:44க்கு சூரியன் வந்து சிம்மத்துக்கு வந்துடுறார். இன்றைக்கி வந்து ஆவணி மாதம் சிம்மத்துக்கு இன்றைக்கி நைட்டு 7:44 வந்து ஆடி 31ஆம் தேதி இன்றைக்கே வந்துடுறார். அப்படி வந்துட்டார் அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் மட்டும் சூரியன் அந்த அந்த டிகிரிக்கு போன உடனே அதிலிருந்து 6.15 மணி நேரம் முன்னாடி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் தொடங்குகிறது. 6.15 மணி நேரத்திலிருந்து 6:25, 6 மணி 25 நிமிடம் வரைக்கும் முன்னாடி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் தொடங்குகிறது.
அதிலிருந்து நீங்கள் இப்போ இன்றைக்கி 7:44னா நான் பதிவு போட்டிருப்பேன். நீங்கள் வந்து ஒரு 1:25லேருந்து சுற்றுங்க அப்படின்னு நாங்கள் பதிவு போட்டிருப்போம். அந்த 6.15 மணி நேரம், அந்த 6.5 மணி நேரம் கணக்கு பண்ணி போட்டிருப்போம். சூரியன் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அதிலிருந்து ஒரு 6 மணி நேரம் 6.5 மணி நேரம் முன்னாடி நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா அதுதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். பிரம்மாவோட காலங்கள் நம்மளுடைய ஜாதகங்களில் மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசிகள்லாம் பிரம்மாவின் காலம், பிரம்மாவின் ராசிகள்னு அர்த்தம். பாருங்கள், ஒருத்தர் ஒன்றை உருவாக்குறாங்க, ஒரு தொழிற்சாலை மாதிரி உருவாக்குறாங்க. ஒரு உருவாக்கக்கூடியவங்க, அதாவது பிரம்மா படைத்தல், ஒரு இதை படைக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேச ராசிக்காரங்களாக இருப்பாங்க, அல்லது மேச லக்கணமாக இருப்பாங்க, அல்லது கடகராசிக்காரங்களாக இருப்பாங்க, கடக லக்கணமாக இருப்பாங்க, துலா ராசிக்காரங்களாக இருப்பாங்க, அல்லது துலா லக்கணமாக இருப்பாங்க, மகர ராசிக்காரங்களாக இருப்பாங்க, அல்லது மகர லக்கணமாக இருப்பாங்க. இவங்க தான் ஒன்றை உருவாக்க முடியும். ஏன்னா இது பிரம்மா சார்ந்த காலங்கள். மேசம், கடகம், துலாம், மகரம் இவங்க உருவாக்கும் தன்மை உடையவங்க, படைக்கும் தன்மை உடையவங்க. இப்போ காக்கும் தன்மை பெருமாள் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ரிஷபராசியும் சிம்ம ராசியும் விருச்சிக ராசியும் கும்பராசியும் காக்கும் தன்மை உடைய ராசிகள். அப்படின்னா இதுதான் விஷ்ணுவோட ராசி. காக்கிறதுனா என்னன்னு நினச்சிக்கிட்டீங்க? ஒன்றும் இல்லை நண்பர்களே. ப்ரொடக்ஷன் அப்படின்னா ஒரு பொருளை உற்பத்தி செய்கிறது. இந்த காக்கிறதுனா அதை கொண்டு வந்து ஒரு பெரிய இடத்துல டம்ப் பண்ணி வச்சுக்கிறது, அவனுக்கு பணம் கொடுக்கறது, அவனுக்கு பணம் கொடுத்து அந்த பொருளை ஹோல்சேலாக கொண்டு வந்து வைக்கிறது. அழிக்கும் ராசி அப்படின்னா எதுன்னா, அதுக்கடுத்தா நம்ம சிவன் வரார், அது மிதுனம். பாருங்க, உற்பத்தி ராசி கடகம், மேசம், துலாம், மகரம், இவங்க உற்பத்தியாளர்கள். அதை கொண்டு வந்து பணம் கொடுத்து எல்லாம் பண்ணுறது யாரு அப்படின்னா ரிஷபம், காப்பது. அது யாருன்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இவங்க வந்து காக்கும் ராசிகள். ஒரு விஷயத்தை அடகாப்பாங்க, கொண்டு வந்து வச்சு கொஞ்ச நாள் வச்சுருந்தா அதை சில்லறை வியாபாரி கொடுத்து பண்ணுறவங்க. இது வந்து காக்கிறது. இந்த காக்கும் காலத்தில் இருக்கக்கூடிய நாள் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதனால தான் இதுக்கு போங்க, எல்லாமே நடக்கும்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து அழிக்கும் காலம்னு ஒன்று இருக்குது. அது என்னது? அழிக்கிறதுனா உங்களை ஒன்றும் அழிக்கிறது இல்லை. நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டீங்க, பணம் கொடுத்து வாங்கி வச்சுருக்கிறீங்க, இதை அழிக்கிறதுக்கு சில்லறை வியாபாரி ஒருத்தர் வேணும் இல்லையா? அதுதான் சடசீதி புண்ணிய காலம். அவங்க தான் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம்.
இவங்க தான் இது எல்லாத்தையும் அழிக்கக்கூடியவங்க. நீங்கள் எவ்வளோ ப்ரொடெக்ஷன் பண்ணாலும் அதை கடைசியாக எண்டாக அழிச்சிடுறவங்க அவங்க தான். இதனால தான் காத்தல், படைத்தல், படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு 3 தெய்வங்களாக நம்ம வச்சாங்க. நம்ம மக்கள் எல்லாமே தெய்வமாக தாங்க வச்சாங்க. ஏன்னா தெய்வம்னா தான் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, அதனால அதை வச்சாங்க. ஆனால் இயற்கையாக என்ன பொசிஷன்னா, படைத்தல்னா மேசம், கடகம், துலாம், மகரம். இப்போ வந்து உங்களுக்கு குழந்தை பிரச்சனை அப்படின்னா இந்த மேச மாதம் சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை, இதில் நீங்கள் குழந்தை இல்லாதவங்க ட்ரை பண்ணுங்கள், படைக்கும் இடம் கட்டாயம் நடக்கும். இப்போ வருமானம் சார், வருமானம் பத்தலை, அதுக்கு தான் இந்த மாதம் எதுக்கு வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி, இதெல்லாம் பாருங்கள். பணத்தை ரெடி பண்ணுற ராசி இதெல்லாம். இவங்கெல்லாம் பண நோக்கம் உடையவர்கள், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பெருசாக வச்சு முதலீடு பண்ணுறவங்க. அதனால் பணக்குறை உள்ள அனைத்து பேருமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நாளை வழிபட்டால் பணக்குறை மட்டும் இல்லைங்க, பெருமாள் வந்து சந்தோஷமாக லட்சுமியோடு இருக்கிறார், சிவனாவது சண்டை போட்டுட்டு இருந்தார். அப்போ இந்த லட்சுமியோடு இருக்கிற மாதிரி நீங்கள் இருக்கணும்னா இந்த நாளை வழிபட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இது அடியேன் தான் ஆரம்பத்திலிருந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி சொல்லிக்கிட்டே வர்றேன். அது இப்போ சில பேர் போடுறாங்க, சில பேர் பூ 27 பூ வச்சு சுற்றி சொன்னது நான் தான். அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் 27 முறை சுற்றும் போதும் நாராயணனுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சுற்றணும். நாராயணா என்னை காப்பாற்று, இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுன்னு. நீங்கள் எத்தனை முறை சுற்றணும்னு உங்களுக்கு தெரியாது. அதனால தான் கொடிக்கம்பத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு பூ வைங்கன்னு நான் தான் அதை சொன்னேன். அது என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் 27 பூவை வச்சு வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் டைவர்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த பூவை கொடிக்கம்பத்துக்கு முன்னாடி வச்சுட்டா அப்போ 27 பூ ஆயிடுது, நம்ம 27 சுற்றிட்டோம், ஒன்றும் விடலை அப்படின்னு தெரிஞ்சிக்கிறதுக்கு தான் அந்த பூ. மற்றபடி நீங்கள் அதெல்லாம் தேவையில்லை, நான் நட்சத்திரங்களையே ஒவ்வொரு நட்சத்திரமாக எண்ணிக்கிட்டு சுற்றுறேன் 27 தடவைனாலும் ஓகே, இல்லை எனக்கு தெரியும்னாலும் ஓகே. ஆனால் பெருமாளை சுற்றி வந்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி, அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணம், இவைகள் அனைத்தும் கிடைக்கும்னு சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே.